அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, நமக்கு என்ன நடந்தாலும் ஒரு மன அமைதியும் சந்தோஷம் நமக்குள்ளே இருந்தால் நமக்கு யார் எந்த கெடுதல் செஞ்சாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற தன்மை வரும். நம்மளை மீறி எதுவுமே நடக்காது மக்களே. அந்த ஒரு நம்பிக்கையோடு மட்டும் இருந்தோம் என்றால் இறைவன் நம்மளை வழிநடத்துவார். அவர் வார்த்தையானவர், வாக்கு மாறாதவர். அதனால் எல்லாமே நன்மையாக நமக்கு செய்து தருவார். இன்று அவர் நமக்கு என்ன செய்து தருகிறார் பார்ப்போமா? நீதி தலைவர்கள் நூல் அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தை பதினேழிலிருந்து இருபது முடிய. மனவாகு ஆண்டவரின் தூதரிடம், உமது பெயர் என்ன? உம் வார்த்தைகள் நிறைவேறும் போது நாங்கள் உம்மை பெருமைப்படுத்துவோம் என்றார். ஆண்டவரின் தூதர் அவரிடம், எனது பெயரை ஏன் கேட்கிறார்? அது வியப்புக்குரியது என்றார். மனவாகு ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து உணவு படையலுடன் பாறை மீது ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது மனவாகும் அவர் மனைவியும் காணும் வண்ணம் ஆண்டவர் வியப்பானதொன்றை செய்தார். பலிப்பீடத்திலிருந்து தீப்பிழம்பு வான் நோக்கி மேல் எழும்பிய போது அப்பிழம்பில் ஆண்டவரின் தூதர் மேல் நோக்கி சென்றார். மனவாகும் அவர் மனைவியும் அவரை பார்த்து முகம் தரைபட விழுந்தனர். பாருங்க, மனவாகு இறைவனுக்கு எரிபலி செலுத்துகிறார். ஆனால் இவர்கிட்ட வந்த தூதர் பேரை கேட்கிறார் பாருங்க. அதுக்கு அவர் அந்த பேரை சொன்னாரா? சொல்லவே இல்லை. ஏனென்றால் அவருக்கு என்ன பணி கொடுத்தாரோ இறைவன் அதை மட்டும்தான் செய்தார். அப்போ நமக்கு ஆண்டவர் என்ன திட்டமிட்டிருக்கிறாரோ அதை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். தேவையற்ற காரியங்கள் நாம் ஈடுபடக்கூடாது. நமக்கு தகுதிக்கு மிஞ்சின காரியங்கள் நாம் தலையிடக்கூடாது. நாம் எப்படி இருக்கிறோம்? நமக்கு எல்லாம் தெரியும் என்று தகுதிக்கு மிஞ்சின காரியங்கள் நாம் தலையிட்டு கொண்டிருக்கிறோம், அப்படிதானே? ஆனால் இறைவன் என்ன சொல்கிறார்? உனக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதை மட்டுமே சொல் என்று சொன்னது போல் தூதர் மணவாகிடம் என்ன சொல்கிறார்? பேரையும் கேட்க நீ, அது வியப்பு, வியப்புக்குரியது. ஏனென்றால் இறைவன் கொடுத்த பேரல்லவா அது, இறைவன் அனுப்பிய தூதர் அல்லவா? அப்படி இருக்கும்போது வியப்பாக தானே இருக்கும் இல்லையா? அவர் கண்ணு முன்னாலேயே ஆட்டுக்குட்டி அவர் எரிபலியாக கொடுக்கும்போது அதை உடனே அதை எரிபலியாக ஏற்றுக்கொள்ளப்படுது பாருங்க. ஏன்னா இதே போலதான் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்யும் போதும் எரிபலி கொடுக்கப்பட்டது. அப்போ ஒவ்வொருவருடைய வாக்களிக்கப்பட்டவர்கள் வரும்போதும் இதே மாதிரி நடக்கிறது இல்லையா? அப்படி நடக்கும்போது ஆண்டவர் நன்மை செய்கிறார். அப்போ அந்த அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே பலிப்பீடத்தின் தீப்பிழம்பு வான் நோக்கி மேல் எழும்பியது போது அப் அப்பிழம்பில் ஆண்டவரின் தூதரும் மேல் நோக்கி சென்றார். அப்போ கடவுள் அனுப்பிய தூதர் கடவுள் பேரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லி கடவுள் என்ன சொன்னாரோ அதை மட்டுமே செய்து தன் காரியம் முடிந்தது, தனக்கு கொடுத்த பணி முடிந்தது என்று கிளம்புகிறார். நமக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு பணி கொடுத்திருக்காருன்னு வைப்போமே, அந்த பணியில் நாம் எந்த அளவுக்கு இருக்கிறோம், எந்த அளவுக்கு ஈடுபாடோடு இருக்கிறோம்? தேவையற்றதை அவர் கொடுத்ததையும் சேர்த்து தேவையற்றையும் சேர்த்து சொல்லுகிறோமா? அவர் கொடுத்ததை மட்டும் சொல்லுகிறோமா? எல்லாரோடும் தூய ஆவியார் இருக்கிறார் இல்லையா? அவர் வெளிப்படுத்துவதை மட்டும் சொல்லுகிறோமா? வெளிப்படுத்தாதையும் சேர்த்து சொல்லுகிறோமா? அப்படி வெளிப்படுத்தாதை சேர்த்து சொல்லுவோம் என்றால் அது நமக்கு தான் சாபம் இல்லையா? ஏனென்றால் இறைவனை பழிக்கலாம், பிதாவை பழிக்கலாம், இயேசுவை பழிக்கலாம், ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்கிறார்கள். ஆனால் தூய ஆவியை பழிக்கும் போது அது சாபக்கேடாக மாறுகிறது. தூய ஆவி கொடுக்காததை கொடுக்கும் போதும் சாபக்கேடு தான் நமக்கு. நாம் வரம் வேண்டு வந்திருக்கிறோமா, சாபம் கேட்டு வந்திருக்கிறோமா? வரம் கேட்டு வந்திருக்கிறோம். அப்போ நாம் எதை கேட்டாலும் தெளிவாக என்ன கேட்கிறோம் என்பதை அறிந்து கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் பொழுதுதான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்கும். அந்த இறை சிந்தனையோடு ஒரு விஷயம் சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, எங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் நீர் ஒரு தூதரை தந்து எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும். ஆம் ஆண்டவரே, அறியாது தெரியாது செய்கிற சிறு சிறு குற்றங்கள் அனைத்தையும் கண்டிக்கப்பட்டு உடனுக்குடன் அந்த குற்றங்களிலிருந்து நாங்கள் வெளியே வந்து உமக்குரிய வாழ்க்கை வாழும்படி தேவரீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதம் தர வேண்டும் என்று நாங்கள் இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.